அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் TNPSC conduct பண்ண Assistant Director of Town and Country Planning அப்படின்ற எக்ஸாமில் கேட்கப்பட்ட கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான வினாத்தாளை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வினாயன் ஒன்று, தவறான இணையை அறிக. ஜுவாலை தீயின் அனல் ஒளி, கார் ஹாரன் மகிழுந்து ஒலி, சப்தம் ஓசை, டி ஈக்குவலாக நிலையாக. இதில் எது தவறானது அப்படின்னா ஆப்ஷன் டி ஈக்குவலாக நிலையாக. நிலையாகன்றது கன்சிஸ்டன்சி. கொஷின் நம்பர் டூ, இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. வினாயன் மூன்று, நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் என்றவரை தேர்வு செய்க. பேரறிஞர் அண்ணா. மடலி அல்லது வடலி என்பதை குறிக்கும் பொருள் தேர்க. பனையின் இளநிலை, பனைமரத்துடைய அந்த கொழுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்வதே இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆ முதல் ஔ வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை ஆகும். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றும் இருநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். வினாயன் ஐந்து, தமிழ்மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஐந்து. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. உயிரெழுத்துகளின் எண்ணிக்கை எவ்வளவு? பனிரெண்டு. இதெல்லாம் ரொம்ப அடிப்படை கேள்வி. மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருநூத்தி பதினாறு. வினாயன் பத்து, பொருத்தமான காலம் அமைத்தல். எதிர்காலம், ஃபியூச்சர் டென்ஸில் நம்ம எந்த சென்டென்ஸ் சரியா சரியாக இருக்குன்னு பார்த்து சொல்லணும். உணவு உண்டவன் அயர்ந்து தூங்கினான், இது இறந்த காலம். மண்ணில் விண்ணில் ஆய்வுகள் நிகழ்கின்றன, இது நிகழ்காலம். மலை மீது ஏறுவேன், இது எதிர்காலம். மனிதன் நிலவில் சென்று வாழ நினைக்கிறான். இதில் எது சரியான எதிர்காலம் அப்படின்னா மலை மீது ஏறுவேன், அதுதான் சரியான எதிர்காலம். வினாயன் பதினொன்று, கீழ்கண்ட தொடர் எக்காலத்திற்கு உரியது? ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், நிகழ்காலம், பிரசன்ட் டென்ஸ். பனிரெண்டு, எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் சரியான புதிய சொல் கிடைக்கும்? கண் கூட்டல் அழகு கண்ணழகு.
பொருளுக்கேற்ற வினைமரபை எழுதுக. சோறு உண், அதுதான் கரெக்டான வினைமரபு. முறுக்கு தின்றான், அதுதான் வந்து முறுக்கு தின் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. உசிறு இருக்கிற வரைக்கும் தப்பு செய்ய மாட்டேன். இது சாதாரணமாக நம்ம பேச்சு வழக்கு இது. ஆனால் அங்கே என்ன கேட்டிருக்காங்க? எழுத்து வழக்கு தொடராக எது சரியாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உயிர் இருக்கும் வரை தவறு செய்ய மாட்டேன். வினாயன் பதினைந்து. பின் வருவனவற்றுள் எது சரியானது? பேச்சு வழக்கு. அம்மா பசிக்குது, எனக்கு சோறு வேணும். பதினாறு. நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அந்தோ ஆச்சரியக்குறி. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, இதுவும் ஆச்சரியக்குறி. இதுதான் சரியானது. நிறுத்தக்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தக்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. யாழினி நிலா நிலா ஓடிவா என பாடினாள். பதினெட்டு. சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. லிங்குஸ்டிக்ஸ், ஃபோனாலஜி, ஜேர்னலிசம், ஆர்த்தோகிராஃபி. இதில் வந்து பொருத்தமானது ஆப்ஷன் ஏ. கூற்று காரணம் எது சரி எது தவறு? கூற்று பாடுதல், படித்தல், தொழிற்பெயர்கள். காரணம் படற்கைக்கே உரியது. இதுக்கான காரணம்ன்றது படற்கைக்கே உரியது. குறில்நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. தொடு தோடு. தொடு என்றால் தொடுதல், தோடு என்றால் அணிகலன். இருபத்தி ஒன்று. சரியானவற்றை பொருத்துக. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், ஐப்பசி கார்த்திகை, மாசி பங்குனி, ஆவணி புரட்டாசி, மார்கழி தை. இல்லை ஆப்ஷன் ஏ அப்படின்றதான் ஆன்சர். கார்காலம் அப்படின்றது ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் அப்படின்றது ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் அப்படின்றது மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி. பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் இருக்குது இந்த கொஸ்டின், ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. இருபத்தி மூன்று. சொல் பொருள் பொருத்துக. தார், முனிவு, உவகை, தமர். இதுக்கான விடை வந்து ஆப்ஷன் பி. இப்போ தார் என்பது மாலை, இதுவும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. முனிவு என்பது சினம், உவகை என்பது மகிழ்ச்சி, தமர் என்பது உறவினர். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக. மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம் டேஷ் நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். எனவே நிலவுக்கு செல்ல தயாராக இருங்கள். பேச்சு வழக்கு எழுத்து வழக்க மாத்திரம். பானை செய்தல், பானை வனைதல், விடை தெரியவில்லை, பானை முடைதல், பானை கட்டுதல், விடை பானை வனைதல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. கூவல் என்று அழைக்கப்படுவது எது? சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக.
நெய் நெல்வேலி திருநெல்வேலி தப்பு. கும்பை, அது வந்து கும்பை இல்லை, கும்பகோணத்துக்கு வந்து குடந்தைன்னு சொல்லுவாங்க. அடுத்து புதுக்கோட்டை, அதுவும் தவறு, புதுச்சேரி. இதில் சரியாக இருக்கிறது கோயம்புத்தூர், கோவை. இருபத்தி எட்டு, ஒரு சொல் தரும் பல பொருட்களை கண்டறிக. மா, மா என்பது மரம், விலங்கு. ஒரு பொருள் தரும் பல சொற்களை எழுதுக. மலை, மலைனா வெற்பு, சிலம்பு. இது செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது இந்த கொஸ்டின். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஜங்கிள், ஜங்கிள்னா காடு. வினாயன் முப்பத்தி ஒன்று, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. புதிய உரைநடை என்னும் நூலுக்காக மா ராமலிங்கம் சாகித்ய அகாதமி பரிசு பெற்றார். இது எப்படி கேள்வியாக நம்ம எடுக்கலாம்னா, புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர் யார்? கீழ்காண்பனவற்றுள் சரியான வினாக்களை தேர்ந்தெடுக்க. தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது. இது எப்படி நம்ம சரியாக எழுதணும்னா, ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று சரி. யாருடைய அன்பை எழுத உலகின் மொழிகள் போதாது? அதன் பிறகு தாயின் அன்பை எழுத உலகின் மொழிகள் போதுமா? இது ரெண்டு வகையிலையும் அதை நம்ம வினா வாக்கியமாக அமைக்கலாம். அடுத்தது வாக்கிய அமைப்பை கண்டறிக. மைதிலி உணவு உண்டாள், இது தன்வினை. வாக்கிய அமைப்பை கண்டறிக. வணிகர் கடையை திறந்து வைத்தார், இது செய்வினை. வாக்கிய அமைப்பை கண்டறிக. பருதி ஊஞ்சலை ஆட்டுவித்தான், இது பிறவினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இந்தியா தான் என்னுடைய மோட்சம் என்று பாரதியார் கூறுகிறார். இந்தியா தான் என்னுடைய மோட்சம் என்று பாரதியார் கூறுகிறார். விடை இந்தியா தான் என்னுடைய மோட்சம் என்று கூறியவர் யார்? வரைந்து வேர்ச்சொல் கண்டறிக. வரை பொதுவாக அந்த மாதிரி வீர் இது வேர்ச்சொல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக கட்டளை வாக்கியமாக வரும், அதாவது ஏவல் வாக்கியமாக வரும். அடுத்து முப்பத்தி எட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ரோபோ என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எந்திர மனிதன். வழுவற்ற தொடரை கண்டறிக. ஞானபீட விருது, ஆப்ஷன் ஏன்றது நமக்கு ஆன்சர். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாள கருவி பறை. பிணி, பிணி என்று என்பதன் எதிர்ச்சொல் தருக. பிணினா முதல்ல நோய், ரைட்டா? துன்பப்படுறோம், துன்பத்துக்கு ஆப்போசிட் இன்பம். பிரித்தெழுதுதல். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். வினாயன் நாற்பத்தி மூன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுதுக. ரைம், இந்த ரைமிங் சொல்கிறோம் இல்லையா, ரைம்ன்றது இயைபு தொடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. வாய்மையை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. வாய்மையை சிறந்த அறமாக எந்த இலக்கியங்கள் பேசுகின்றன? நாற்பத்தி ஐந்து, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கூறுக. வாழ் என்பது வாழ்க்கை. வினா வகைகளை கண்டறி. வீட்டில் அரிசி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் ஏவல் வினா.
மரபு தொடரின் பொருளை அறிக. பச்சை பொய் என்பது முற்றிலும் பொய். பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக. முதல்நிலை தொழிற்பெயர் அல்லாதது வீடு. சரியான பொருளை அறிக. அவிர்தல் என்றால் ஒளிர்தல். ஐம்பது. சொல்வகை அறிந்து பொருந்தாத சொல்லை எழுதுக. இதில் சென்றால், வந்த, நடந்து இதெல்லாமே வந்து ஒரு வினையை குறிக்குது. சித்திரின்றது ஒரு பெயரை குறிக்குது. அதனால் சித்திரை தான் ஆன்சர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அரசர்கள் நல்லாட்சி செய்தார், மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, பசு கன்றை ஈன்றன, குழலி நடனம் ஆடினாள். அதுதான் பிழை இல்லாத தொடர். தவறான இணையை தேர்ந்தெடு. ஊட்டி உதகமண்டலம், உதகை உதகமண்டலம், நாகை நாகப்பட்டினம், மயிலை மயிலாடுதுறை. மயிலைன்னா வந்து மயிலாப்பூர், ஆனால் மயிலாடுதுறை கொடுத்துருக்காங்க. இது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக. இம்சை என்றால் துன்பம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். கிரீடம் என்றால் மணிமுடி, தலையில் வைக்கிறது இது. அயோத்திதாசர் நடத்திய வார இதழை தேர்ந்தெடுக்க. ஒரு பைசா தமிழன். எயிட் ஸ்டாண்டர்டில் இருக்குது இந்த கொஸ்டின். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை தொடர்? பிறவினை தொடர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆஸ்தி என்றால் சொத்து. சரியான தொடரை அறிக. தென்னந்தோப்பில் தேங்காய்கள் கிடந்தன. இதில் இந்த மரபு சொற்களை நம்ம நீக்கி எழுதணும். பொருளை தேர்ந்தெடு. கல்லில் நார் உரித்தல் இயலாத காரியம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. கன்னி என்பதன் விளக்கம் யாது? பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாமின் சுயசரிதையை நான் படிப்பேன். இது எதிர்காலம். நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டுபிடிக்க. Option C. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. புதுக்கோட்டைன்னு புதுகை. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. குமரன் உணவு உண்டான். இது இறந்த காலம். எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. பெயரன் பெயர்த்தி உடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நிறுத்தற்குறிகளை அறிதல். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இது எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம நிறுத்தற்குறி கொடுக்கணும். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி கமா வெற்பன் கமா மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக. கல்ச்சரல் வேல்யூஸ், பண்பாட்டு விழுமியங்கள். கலைச்சொல்லை பொருத்துக. Classical literature, devotional literature, folk literature, modern literature.
இது ஒவ்வொன்றுக்கும் நமக்கு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க அதுக்கான ஆப்ஷன். விடை வந்து பி, ஆப்ஷன் பி. இதில் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்வியல் இலக்கியம். மொத்தம் தமிழில் செவ்வியல் இலக்கியங்கள் எத்தனை இருக்குன்னா நாற்பத்தி ஒரு நூல்கள் இருக்குது. செவ்வியல் இலக்கியம் தமிழ் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா டிஆர்பி நெட் எக்ஸாம்லாம் கேட்பாங்க அந்த கொஸ்டின். தமிழில் உள்ள செவ்வியல் இலக்கியங்கள் மொத்தம் நாற்பத்தி ஒன்று. அதை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். அடுத்தது டிவோஷ்னல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம். அது தெரியும், டிவோஷ்னல்னால் சாமி சம்மந்தமானது. அடுத்தது C folk literature. C folk literature அப்படின்னா வருது நாட்டுப்புற இலக்கியம். அடுத்து மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். அறுபத்தி ஒன்பது இருபொருள் தருக. தாமம் என்றால் கயிறு, பூமாலை. சரியான இணையை தேர்ந்தெடு. மெய், மெய் என்றால் உண்மை ஒரு பொருள், இன்னொன்று உடல். அடுத்து சரியான இணை தான் அடுத்ததும். பறவை என்றால் ஊர் ஆழி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பறவை பறந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர் பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஆழி என்றாலும் கடல் தாங்க. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடின. எப்பொழுதுமே ஓர் அப்படின்னு தொடங்கும்போது அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த வார்த்தை கண்டிப்பாக உயிரெழுத்தில் தான் தொடங்கும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர். பிழை திருத்துதல் ஒரு ஓர், இப்போ நான் ஏற்கனவே சொன்னலையே அதுதான் அது. கீழ்காணும் தொடரில் ஒரு ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? அது ஒரு இனிய பாடல். அஃது ஒரு இனிய பாடல். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான காலத்தை தேர்ந்தெடு. கடந்து சென்றான் இறந்த காலம், கடந்து செல்வான் நிகழ்காலம், தப்பு, அது எதிர்காலம் வரணும். கடந்து செல்கிறான் இது நிகழ்காலம் வரணும், இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. கடந்து செல்ல செய்வான் இதுவும் தவறு. அப்போ எது சரியானது? கடந்து சென்றான் தான் இறந்த காலம், அதுதான் சரியானது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இயற்கை. நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு பசு கதரும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு யானை பிளிரும். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. கோ என்றால் அரசன், வேந்தன். போரில் பயன்படுத்தியது வாள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கண்ணனை டேஷ் அடித்து சென்றது, வெள்ளம் அடித்து சென்றது. எண்பத்தி இரண்டு பொருள் வேறுபாடு அறிந்து பொருத்துக. இலை இலை இழை கழை. இதில் ஆன்சர் வந்து நமக்கு ஆப்ஷன் பி. இப்போ இலை அப்படின்றது செடியின் இலை. அடுத்தது இரண்டாவது இலை என்றது இழைச்சி போகிறது, ஏன்னா இழைச்சிட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, மெலிந்து போதல். அடுத்தது சி இழை, இழை என்றால் நூல் இழை, கழை என்றால் மூங்கில். அதுக்கு அடுத்தது எண்பத்தி மூன்று. தப்பாட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கேற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ள விடைக்கு கொண்டுள்ளது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இது எயிட் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது. எந்த ஆட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கேற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ளது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. டெம்பெஸ்ட் பெருங்காற்று. சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருநெல்வேலி, நெல்லை. விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருள் யாது? பயனற்ற சொல். செய்வினை தொடரை கண்டறிக. குமுதா பாடி மகிழ்ந்தாள். வேர்ச்சொல்லில் தொழிற்பெயர் காண்க. பெரு பெறுதல். பொதுவாக தொழிற்பெயர் அள்ளுதல் அப்படின்னு தான் முடியும். சேர்த்து எழுதுதல். தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. எரிந்தான் வேர்ச்சொல் தருக. எரி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். வேர்ச்சொல் என்றால் கட்டளை வாக்கியமாக அல்லது ஏவல் வாக்கியமாக வரும். வேர்ச்சொல்லின் வினையாளனையின் பெயர் காண்க. பொறுத்தவர். அதே மாதிரி வினையாளனையின் பெயர் அப்படின்னா அருதர் அந்த மாதிரி முடியும். ஸோ பொறுத்தவர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். காலிங் பெல் என்ற ஆங்கில சொல்லுக்கு அழைப்பு மணி என்று பொருள். தொண்ணூற்றி மூன்று. சேர்த்து எழுதுதல். விழித்து கூட்டல் எழும். எது கரெக்டான சென்டென்ஸ் இதில்? விழித்தெழும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. நெற்கதிர்கள் டேஷ் நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். தொண்ணூத்தைந்து. சரியான தொடரை தேர்ந்தெடு. சேர்ந்து சேர்த்து. சுற்றார் சேர்ந்து வாழ்ந்தனர், பிரிந்த கணவன் மனைவியரை சேர்த்து வைத்தனர். தொண்ணூற்றி ஆறு. சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு மாற்று. மறைமலையடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டி மாற்றினார். அகரவரிசைப்படுத்துக. உந்து உரு ஊழி ஊன். அகரவரிசைப்படுத்துக. அலை ஆடு உயிர் ஒழுக்கம். அகரவரிசைப்படுத்துக. ஆளா மாளாத மீளா வாளால். திணை வழுவை தேர்வு செய்க. செழியன் வந்தது. திணை வந்து நமக்கு உயர்திணை அஃறிணை சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்துல திணை, அந்த திணை வழுவில் பிழை இருக்குது. வழுன்னா பிழை, திணைனா ஒழுக்கம், வழுன்னா பிழை. ஸோ இந்த பிழையாக உள்ள திணையை தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செழியன் வந்தது தான் தப்பு. செழியன் வருவார் கரெக்டு, செழியன் வந்தார் கரெக்டு, செழியன் வந்தான் கரெக்டு, செழியன் வந்தது மட்டும்தான் தப்பு. சரியா? நன்றி.